உடனே பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
புரியல.
சின்ன மாடு பெரிய மாடு குதிரை வண்டி பந்தயத்தில் கலந்து கொள்ளும் நண்பர்கள்
சரி சரி வைனா
தங்கள் பெயரினை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். டெபாசிட்டை உடனே கட்டி சீட்டு ஒரே இடத்துல தான் கொடுக்க போறோம், அனுமதிக்கப்பட மாட்டாது.
எவ்வளோன்னு சொல்லிட்டேன்னா அறநூறு ஐநூறா?
அப்படி யாராவது குதிரைக்கு முன்னால டூ வீலர்ல போய் மறிச்சங்கதையும் செஞ்சு அந்த குதிரை வண்டி பந்தயத்திலிருந்து நீக்கப்படும்.
இல்ல இல்ல வண்டி வரட்டும், ஒரு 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 இன்ஜினுக்கு தானே ஒரு அரை லிட்டர் போதுமா?
இது கமிட்டியாரின் முடிவு. யார் குதிரையா இருந்தாலும் சரிதான், யார் வண்டியா இருந்தாலும் சரிதான், டூ வீலர் லாஸ்ட் வரைக்கும் இந்த ரோட்ல ஓடவே கூடாது.
மண்ணெண்ண கில்லாடி மாமா தான் ரெடி. இல்லாட்டா ஒரு அஞ்சு
இது கமிட்டியாரின் முடிவு, காவல்துறையின் முடிவு. சீட்டு கொடுக்க போறோம். மாதிரி சீட்டு கொடுக்கணும் பிற்பாடு வந்துட்டு நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு பின்னாலதான் தள்ளப்படும். இது காலதாமதம் ஆக்காதீங்க. ஒரே மாதிரி தான் மடக்கும்.
ஊரு கூட்டு தான் செய்திய. அப்ப நீங்க ஒரே இடம் மடங்கு.
சின்ன
சின்ன மாட்டுக்கு வரிசை நம்பர் போடுங்க. இருபத்தி ஏழு வண்டி. இதுல சின்ன மாடு பெரிய மாடு எழுதணுமாப்பா? வேண்டாம் வேண்டாம்,
நம்பரை மட்டும் போடு, நம்பரை தனியா வை. மாதிரி எத்தனை எத்தனை இது மட்டும் அதை மட்டும் விட்டுறாத.
மாத்தி போடு.
திருநெல்வேலி அடுங்க சொல்லு.
ஒரு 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 அவசரப்படாத.
பெரிய மாடு.
ஆ
அதை பற்றி ஒன்றும்
வாங்கிட்டேன்.
பெரிய மாட்டை வாசி,
சின்ன பையன் எடுத்தானே.
சின்ன பேர் தான் தெரியும்.
பெரிய மாடு, பெரிய மாடு.
ஆமாம்,
பாத்துக்கலாம். பெரிய மாடு தம்பராட்டி துணை வல்லநாடு.
மூணாம் நம்பர் போ.
மூணு போட்டு ரவுண்டு போட்டு அவ்வளோதான்.
மூணு போடு.
ஆ
இந்த மூணாவது நம்பரை வச்சுக்கிறீங்க.
இல்ல, அடுத்த வண்டி யாரு நீங்க வாங்க.
நீங்க எடுக்காங்க.
சரி வைங்க.
நமக்கு இல்லை.
மூணு
மூணாவது யாருக்கு?
மேகங்குடியார் கச்சேரி தலைவரம்.
எனக்கு நம்பர் ஒன்று இல்லை போட்டிருக்கேன். இல்லை போடலையா?
அது கிடையாது, மூணாம் நம்பர் தான் உங்களுக்கு.
சரி.
மூணாம் நம்பர் சீட்டுக்கு அவங்க பேர் தான்.
நீங்க மூணாவது நம்பர்ல போயிருந்தாலதான்.
அவங்க வண்டிக்காரங்க எடுக்கணும்.
அவங்க தான் எடுக்கணும்.
மைக்கில் மைக்கில் சொல்லுங்க.
எத்தனை?
அஞ்சாம் நம்பர் கச்சேரி தலைவாரம் நம்பர் அஞ்சு.
அஞ்சு நம்பர் அஞ்சு
அஞ்சாம் நம்பர். இப்ப இவங்க இந்த சீட்டோட போய் உள்ள எழுத வேண்டாம்.
ஆமா, கச்சேரி தலைவாரம் நம்பர் அஞ்சு.
எடுங்க. அடுத்த யாரு? நாலாந்தலா.
நாலந்தா
நாலாந்தலா நம்பர் ஒன்னு. நாலாந்தலா நம்பர் ஒன்னு நாலாந்தலா.
நம்பர் ஒன்னு நாலந்தளம்.
அடுத்த அடுத்த கூட
களங்குடி களங்குடி எஸ்பிஎம்.
களங்குடி களங்குடி
களங்குடி எஸ்பிஎம் நம்பர் ஒன்பது. களங்குடி எஸ்பிஎம் நம்பர் ஒன்பது. அடுத்த யாரு?
ஓட்டக்காரன்
ஓட்டக்காரன் வடக்காரன் நம்பர் ஏழு.
வடக்கரிசேரி வடக்கரிசேரி
நம்பர் ஏழு வடக்கு கார் சரி.
வடக்காரன் கரையங்கற்பன் சுப்பம்மா நம்பர் ஆறு.
கரையடி கருப்பன் சுப்பம்மா.
கரையடி கருப்பன் நம்பர் ஆறு போடு.
நம்பர் ஆறு
சொக்கலிங்கபுரம் பாலமுருகன்.
சொக்கலிங்கபுரம் பாலமுருகன் வாங்க.
சொக்கலிங்கபுரம் பாலமுருகன் எங்க?
சொக்கலிங்கபுரம் பாலமுருகன் வாங்க. எடுங்க எடுங்க, ஒண்ணு எடுங்க.
எதுனாலும் ஒன்று எடுங்க.
நம்பர் ரெண்டு சொக்கலிங்கபுரம் பாலமுருகன் நம்பர் ரெண்டு.
எம் கண்ணன் வேலங்குளம்.
கண்ணன் வேளங்குளம். கண்ணன் அவர்கள் வேளங்குளம்.
நீங்களே பாருங்க.
ஏழு நாலு
நம்பர் நாலு கண்ணன் வேலகுளம் நம்பர் நாலு.
நாலு நாலு
சின்னதா இருக்கு.
அடுத்த யாரு லாஸ்ட்?
லட்சுமணன் ராஜபதி.
லட்சுமணன் ராஜபதி.
லட்சுமணன் ராஜபதி.
லட்சுமணன் ராஜபதி.
என்ன வரப்பல அதை எடுத்து கொடுக்கலாம். அவ்வளோதான்.
எடுத்து வாசிச்சிருங்க.
எத்தனை எது எந்த நம்பர் பாருங்க.
வாசிச்சிருங்க, எத்தனை தெரியுமில?
எட்டு தான் வரல.
நம்பர் எட்டு லட்சுமணன் ராஜபதி.
நம்பர் எட்டு. சரி போட்டு.
மெதுவா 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 மெதுவா. போட்டு போட்டு வேகமா போட்டு.
தனியாக ஒரு மாடு வந்து கொண்டிருக்கிறது. நான் உதயபாண்டியன் இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிறது வேலங்குளம் கண்ணன். முதலாவதாக நாணத்துலா உதயபாண்டியன், இரண்டாவதாக வேலங்குளம் கண்ணன் அவர்களுடைய மாடு வந்து கொண்டிருக்கிறது. நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தது பாண்டியன் உதயம் பாண்டியன். நாலாம் தானே அருமையான ஓட்டமே. மாடு அருமையா வந்துகிட்டு இருக்கு. மாடு கொடி வர அதே கேப்ல வரும்னு நினைக்கிறேன். மாட்டு
சந்தோ
ஒரு மாடு வந்து கொண்டிருக்கு. நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட நாலாவது கண்ணன். மூணாவது மூன்றாவது மாடு செம்மலைக்கு செம்மலிக்காபுரம். நாலாவது மாடு வந்திருக்கு.
ஆ போயிரு. நான் ஒழுங்கா பிடிக்கல சரியா? வேண்டாம் வேண்டாம் இரு.
போட்டோம். முந்தி போ, முந்தி போயிரு, முந்தி போ.
கொஞ்சம் வண்டி போயிடா மட்டும் கொஞ்சம் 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 மாடு கொஞ்சம் வேகமா வருது. இரண்டாவது மாடாக வந்து கொண்டிருக்கின்றது நாலாவது உதயமாண்டியார். மூன்றாவது மாடாக வந்து கொண்டிருக்கின்றது வீரகுளம் கண்ணன். நான்காவது மாடாக வந்து கொண்டிருக்கின்றது செப்பலிக்காபுரம் பாலன். கேமரா ஆ ஸ்கூட்டில ஆ முதலாவது மாடாக மாறுவார்.
நீ என்னை அன்னைக்கு உட்காந்துருந்தீங்களா அதானே? அதுல எங்கிட்ட ஸ்கூல் இருக்கு? அப்படியா? தூரத்துல என்ன என்ன தெரியுமா? அப்படியா? எங்க வச்சு வாங்குவ? நீ எங்க வச்சு வாங்குவ? நீ எங்க வச்சு வாங்குவ? அது யாரு? நான் மதியத்து மேல தான் போவேன்.
திரும்ப போட் போ- போட்டும்.
விட்டுறாங்கன்னு சொல்ல. போட்டும், ஆமாம் போட்டும். ம்
மூன்றாவது மாடாக வேலங்குளம் கண்ணன். மூன்று ஜோடிகள் தனியா பைய போட்டு பைய போட்டோம். இருபது மீட்டர் கேப்ல தனியா முதல் கொடி எடுத்து முதல் மாடா வந்து முதல் கொடி. அருமையான மாடு. இருநூறு சீட்ல இருநூறு இருபது சீட்ல இருபது சீட்ல முதல் மாடா முதல் கொடி எடுத்து அருமையான பந்தயத்தை வந்துகிட்டு இருக்குது. சுப்பம்மாள் மறுகால்குறிச்சி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மறுகால்குறிச்சி சுப்பம்மாள். இரண்டாவது கடுமையான போட்டிக்கு பிறகு நாளந்துலா உதயபாண்டியன். மூன்றாவதாக வேணங்குளம் கண்ணன். நாலாவது நாலாவதாக சொக்கலிங்கபுரம் பாலன். அப்படி அப்படி ஓட்ட விட்டு அப்படி தள்ளி நிற்கிறேன், அப்படி ஓரமா நிற்கிறேன். முதலாவது மாடாக மருதாள் குறிச்சி சுப்பம்மாள். இரண்டாவது மாடாக கடுமையான போராட்டத்தில் நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட நாலாந்தரா உதயபாண்டியன். மூன்றாவது மாடாக நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வேலங்குளம் கண்ணன்.
போட்டும் போட்டும்.
முதலாவது மாடாக தனியா தனியா இருநூறு மீட்டர் கேப்ல மருதாள் குறிச்சி சுப்பம்மாள். இரண்டாவது மாடாக நாலாந்தரா உதயபாண்டியன் நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மூன்றாவது மாடாக பேரங்குளம் கண்ணன். தயவு செஞ்சு பைக்கில் யாரும் பின்னால வராதீங்க. மூன்று ஜோடிகள் தனியா. முதலாவது மாடாக வந்து கொண்டிருக்கின்றது நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மருகால்குறிச்சி சுப்பம்மாள். இரண்டாவது மாடாக வந்து கொண்டிருக்கின்றது. மூன்று மாடுகள் தனியாக. இரண்டாவது மாடாக வந்து கொண்டிருக்கின்றது உதயபாண்டியன். மூன்றாவது மாடாக வேலைமுகம் கண்ணன். மூன்று ஜோடிகள் தனியா ரோட்டு நிக்காத ஓரமா போங்க. ஒரே வண்டி வந்தாலும் அடிச்சு மாச உடைங்க. எந்த பைக்கும் ரேட்டுக்கு பின்னால வண்டி வந்துடும், மாச உடைங்க, வண்டி மாச உடைங்க. யாரா இருந்தாலும் சரி, மாமா மச்சமா முன்னால கொஞ்சம் கேமராமேன் முன்னால வாங்க. முதலாவது மாடாக நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட நாலு குறித்த சுப்பம்மாள். இரண்டாவது மாடாக நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கண்ணன். மூன்றாவது மாடாக நாலாவது ஒரே மாண்டியன். தலைவர் வச்சா கொஞ்சம் பின்னால வா, இல்லை பின்னால வா, கூடையில வராத. கடைசி மாடுக்கு அப்புறம் வா, இல்லை வண்டியை வா கடைக்கு போ. அருமையான பந்தயம், நல்ல திறமையான மாடு. வராகுறிச்சி முதலில் முதலில் கொடி எடுத்து முதலாவது மாடாக வரும் வராகுறிச்சி சுப்பம்மாள். சுப்பம்மாள் முதலாவது மாடாக வந்து கொண்டிருக்கின்றது நான் மரியாதை குறிச்சி சுப்பம்மாள். இரண்டாவது மாடாக வந்து கொண்டிருக்கின்றது நாலந்தரா உதயபாண்டியன். மூன்றாவது ஸ்கூட்டி வாங்குவோமா, ஸ்கூட்டி வாங்குவோமா? கேமரா ஒண்ணு முன்னாடி வாங்க, பின்னால வா. முதலாவது மாடாக நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மாடுகார் குறிச்சி சுப்பம்மாள். இரண்டாவது மா இரண்டாவது மாடாக நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட நானந்தரா உதயபாண்டியன். மூன்றாவது மாடாக கண்ணன் மாடு விநியோகமானது தங்கள் விரும்புகிறோம். மூன்றாவது மாடா யாரு மாடு வருவது தெரியவில்லை. மூன்றாவது மாடாக யாரு மாடு தெரியவில்லை, மாடாக தெரியவில்லை, தெரியவில்லை. இரண்டு மாடுகள் தனியா ஜோடி.
ம் வேண்டாம்,
குறிச்சி மாடு அருமையான மாடு. மாடாக வேலபுரம் கண்ணன். தனியா மூன்று ஜோடிகள். வராத ஏசி போட்டு போகணும். எந்த பைக்கும் பின்னால வந்தா அடிச்சு மாசம். இரண்டாவதாக நாலந்திர உதயபாண்டியன். மூன்றாவதாக யாருமே பைக்கில் தயவு செஞ்சு வந்துறாங்க. எங்க வா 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 மாரியார் குறிச்சி மாடு வா, மாரியார் குறிச்சி மாடு வா. அதுவும் கேட்க ராஜரா உதயபாண்டியன். மூன்றாவது மாடு
போட்டும்.
மலையாள சுப்பம்மா.
பத்து செகண்ட் உள்ளது. இரண்டாவதாக நான்கு
Photo studio.
வேலவன கண்ணன் மாடு.
வழி வழி வழி.